விஷாலமான நடிகரும் வாரிசு நடிகையும் 7 வருஷமா லவ் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க பிரிஞ்சிட்டாங்க. காதலியை பிரிஞ்சதுனால நடிகர் ரொம்பவே சோகத்தில் இருந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கையில அடுத்ததா வேற ஒரு நடிகை கூட தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. டார்லிங்கான அந்த நடிகை கூட தான் இப்போ அந்த உசரமான நடிகர் ஆட்டம் போட்டுட்டு இருக்காராம். இத்தனைக்கும் அந்த நடிகை உசரமான நடிகர் கூட எந்த படத்துலையும் நடிச்சதே கிடையாது. அப்படி இருக்கையில் இவங்களுக்கு எப்படி கனெக்ஷன் ஆச்சு அப்படின்ட்டு விசாரிச்சா உசரமானவருடைய ஃப்ரெண்டு மூலயமா தான் அந்த நடிகை அறிமுகம் கிடைச்சதா சொல்லப்படுது. இவங்களை கனெக்ட் பண்ணி வச்ச அந்த ஃப்ரெண்டு ஒரு நடிகர் தானா. டார்லிங் நடிகை அந்த நடிகரோட ஒரு படத்துல ஜோடி சேர்ந்தாங்க. அந்த வகையில நடிகையை தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு அறிமுகம் செய்து வைக்க அதுக்கப்புறம் நடிகை கூட பேசி நெருக்கமாகி இப்போ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாரா அந்த உசரமான நடிகர். இப்போ அந்த உசரமானவரும் டார்லிங் நடிகையும் நைட் நேரங்களில் அடிக்கடி ரவுண்ட்ஸ் வருவதை வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்களாம். கழுத வயசானாலும் கல்யாணம் பண்ணாமல் சுத்துறாரு அந்த உசர நடிகர். அவருக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.